kovai மாவட்டம் சூலூர் அருகே உள்ள தென்றல் நகர் மக்கள் அடிப்படை வசதிகள் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அமைத்து தருவதுடன் தங்கள் பகுதியை சூலூர் பேரூராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்பதே அவர்களின் முக்கிய கோரிக்கையாகும். தென்றல் நகரில் சுமார் 250 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதி மக்கள் கடந்த 10 ஆண்டுகளாக போதிய அடிப்படை வசதிகள் இன்றி அவதிப்படுவதாக தெரிவித்தனர். குறிப்பாக குடிநீர் வசதி இல்லாததால் பல கிலோமீட்டர் தொலைவு பயணித்து தண்ணீர் கொண்டுவர வேண்டியுள்ளதாக மக்கள் குறை தெரிவித்தனர். மேலும் சாலைகள் மோசமான நிலையில் உள்ளதால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் மக்கள் கவலை தெரிவித்தனர். இந்த பிரச்சினைகள் குறித்து பஞ்சாயத்து தலைவரிடம் பலமுறை முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டினர். தேர்தல் காலங்களில் மட்டுமே பல்வேறு வாக்குறுதிகள் வழங்கப்படுவதாகவும் ஆனால் அவை நிறைவேற்றப்படுவதில்லை என்றும் மக்கள் வேதனை தெரிவித்தனர். இந்நிலையில் தங்கள் பகுதியை சூலூர் பேரூராட்சியுடன் இணைப்பதன் மூலம் அடிப்படை வசதிகளை பெற முடியும் என நம்புவதாக மக்கள் தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் இந்த கோரிக்கைகளை ஏற்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தென்றல் நகர் மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஐயா, என் பேர் செல்லப்பா. சூலூர் பஞ்சாயத்து, கலங்கல் பஞ்சாயத்து, சூலூர் தென்றல் நகரில் வசித்து வர்றோம். 2015லிருந்து இதுவரை அந்த ஊரில் தான் இருக்கிறோம். சுமார் 250 குடும்பங்கள் இருக்கிறோம். அங்கே குடியிருந்து இவ்வளோ காலம் வர எங்களுக்கு குடி தண்ணீர் கிடைக்கவே இல்லை. குடி தண்ணீர் கிடைக்கவே இல்லை. நாங்களும் பல தடவை மனு கொடுத்து பார்த்துட்டோம். நேரடியாகவும் பார்த்துட்டோம். அரசியல் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், கவுன்சிலர் எல்லாத்தையும் சொல்லியும் பார்த்தாச்சு. மனு கொடுத்து கொடுத்து நாங்களும் ஓஞ்சு போயிட்டோம். இப்போ பாருங்கள், குடி தண்ணிக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தான் டூ வீலரில் போய் வாட்டர் கேனில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இதில் பாருங்கள், மழை பெஞ்சாச்சுன்னா அந்த தண்ணி கலங்கலாக வரும். அதைத்தான் நாங்கள் குடிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அரசாங்கத்திலேருந்து சொல்கிறாங்க, தண்ணியை கொதிக்க வச்சு குடிங்க, நல்ல தண்ணின்னு. ஆனால் எங்களுக்கு கிடைக்கிறது கலங்கல் தண்ணி தான். அதவே நாங்கள் கலங்கல்ல இருக்கிறதுனால பரவாயில்ல, கலங்கலாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டே குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு குடி தண்ணிக்காக வேண்டி நாங்கள் படுற கஷ்டத்தை மாவட்ட கலெக்டர் ஐயா கருத்தில் கொண்டு சீக்கிரம் ரொம்ப ரொம்ப விரைவாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அந்த குடி தண்ணீர் குடிக்க கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே சமயம் ரோடு குண்டும் குழியுமாக இருக்குது. காலையில் ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதுலேருந்து எல்லாம் நடந்து போகிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. ரெண்டாவது குண்டும் குழியுமாக இருக்கிறனால டூ வீலர் போகிறவங்க எத்தனையோ பேர் கீழே விழுந்துருக்குறாங்க. விழுந்து அடிபட்டு கை காலெல்லாம் உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அது எங்களுக்கு சாலை வசதியும் குடி தண்ணீர் மட்டும் இப்போ அத்தியாவசியமாக ரொம்ப விரைவாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணிக்கிறோம். ரெண்டாவது, சூலூரோட பேரூராட்சியை கூட இணைக்கிறது எங்களுக்கு எல்லாருக்குமே விருப்பம். அது விஷயமா நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துருக்குறோம். கடந்த இப்போ நாங்கள் முகாமில் நாங்கள் மனு கொடுத்து இப்போ ஒரு மாதம் ஆச்சு. அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. ஆனால் நாங்கள் எல்லாருமே விரும்புகிறது எங்களை சூலூர் கூட இணைச்சிட்டா எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எல்லாம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதனால் தயவு செய்து அதையும் நீங்கள் பரிசீலனை பண்ணி சூலூர் கூட இணைச்சிருங்க. எங்களுக்கு கடைசியாக நாங்கள் வந்து உங்களை தான் அணுகியிருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து ரொம்ப விரைவாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து குடிநீர் மட்டும் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உடனே நடவடிக்கை எடுங்க. அடுத்து சாலை பல தடவை பேசியிருக்கோம், நேரடியாக போய் அவர்கிட்ட பேசியிருக்கிறோம். கெஞ்சி கூத்தாடி காலில் விழுகாத குறையா அவங்ககிட்ட நாங்கள் பேசியிருக்கிறோம். அவங்க என்னென்னா நாங்கள் செஞ்சு தரோம் செஞ்சு தரோங்கன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் போயிருக்கும் போது எங்களை அந்த இடத்த விட்டு நகட்டுறதுக்காக அப்படி சொல்லிடுறோம்.
எங்கள் பகுதி மட்டும்தான். காரணம், எங்கள் தென்றல் நகர் வந்து ஒரு 250 வீடு இருக்க ஒரு குட்டி கிராமம் மாதிரி. அதுக்கு அவங்க உள்ளே வர்றதில்லை. தேர்தல் டைமில் மட்டும் வர்றாரு. அந்த பஞ்சாயத்து தலைவர் வந்து உங்களுக்கு அது செய்கிற இது செய்கிறேன்னு சொன்னார். அதோடு சரி.